மீனா ஆஸ்பத்திரியில் பார்த்ததை சுருதிகிட்ட சொல்லி சுருதி வ சுருதி மூலமாக எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இதை வந்து விஜயா வந்து என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி கிட்ட என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி அழுதுகிட்டே எல்லா விஷயத்தையும் சொல்லுது. இந்த மாதிரி வந்து எனக்கு அபார்ஷன் ஆனது, எங்கள் அப்பா வந்து போலீஸில் பிடிப்பட்டதுதான் அபார்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லவும், உங்கள் உங்கள் குழந்தைய தான் நான் வந்து சுமந்துக்கிட்டு இருந்தேன்னு மனோஜிட்டையும் அழுவுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஃபேமிலி எல்லோரும் ஒரு மாதிரி அப்படியே ஷேடாக நிற்கிறாங்க. சேடாக நிற்கும் போது விஜயா அப்படியே அழுவுது. ஏன் எங்கள் வீட்டு வாரிசை தான் நீ சுமந்தியாடாம்மா, அப்படியாம்மா இப்படியாம்மாங்குது. ஆமாம் ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் இவள்ற வேலை தான், மீனாட வேலை தான், எப்படி பண்ணியிருக்கிறா பாரு, பின்னாடியே உன் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உன்னை பற்றி இங்கே வந்து ஒன்றுக்கு நாளாக வத்தி வச்சுட்டா அப்படிங்கும்போது முத்துக்கு கோவம் வந்து சொல்கிறாரு, அந்த வத்தி வைக்கிற வேலை, ஃப்ராடு பண்ணுற வேலை எல்லாம் உங்கள் செல்ல மருமகளோட வேலை, எங்கள்ற வேலை கிடையாது. அங்கே சொன்னதை இங்கே வந்து சொன்னான், அதானே தவிர வேறு ஒன்றும் இல்லை, நீ போடா வாயை மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி எழுத்துக்கிட்டு ரூமுக்கு போகுது. ரூமில் உட்காந்துருக்கும்போது ரோஹிணி சொல்லுது, ஆண்டி நான் வந்து தனியாக போயிடலான்னு இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏம்மா தனியாக போகிற, நான் அவளை கூடிய சீக்கிரத்தில் என்ன பண்ணுறேன் பாரு, அவளை ஒரு பயம் காட்டி இந்த வீட்டை விட்டு அவளை அனுப்பி விட்றேன், வீட்டை விட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுது. எப்போதும் போல் அவங்கவுங்க ஆஃபீஸ் போகிறாங்க. அப்போ ரோஹிணி வந்து மீனா கிட்டே, இனிமேல் எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், நீங்கள் எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே முத்துட்டையும் மீனா கிட்டையும் சொல்கிறாங்க. சொல்லும்போது மீன் விஜயா சொல்கிறாங்க, மீனா கிட்ட சொல்கிறாங்க, இனிமேல் அது விஷயத்தில் நீ தலையிட்டினா அப்புறம் நடக்கிறதே வேறு அப்படிங்கிறாங்க. இப்போ மீனா என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் வந்து நடந்ததெல்லாம் சீதா கிட்டேயும் சொல்கிறாங்க. சீதா கிட்டேயும் சொல்லிவிட்டு அப்புறம் வந்து அவங்க அம்மா கிட்டேயும் சொல்கிறாங்க. இதை சத்யா வீட்டில் இருந்துட்டு கேட்குறாரு. கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, என்னக்கா உன்னையும் அந்த பொம்பளை அந்த மாதிரி பேசிச்சு, ரோஹிணி உன்னை அந்த மாதிரியா பேசிச்சு. ஆமாடா, என்னை வந்து ஒரு மாதிரி பேசிட்டாங்க, எங்கள் மாமியாரும் பேசிட்டாங்க, அதுக்கு தாக்கா காசு வேணுங்கிறது, காசு உங்ககிட்ட காசு இருந்தால் அந்த மாதிரிலாம் பேசுவாங்களா? அந் அதாவது சத்யா வந்து வாய் விட்டார், ஒன்றும் இல்லாத வட்டிக்கு வாங்கி கொடுக்குற பொம்பளையே அவர் வந்து இப்படி பேசுகிறாரு, வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி வீட்டுக்கு செலவு பண்ணுது, அந்த பொம்பளையே அப்படி பேசுகிறாரு, நீ எல்லாம் வட்டிக்கே வாங்கலை, உழைச்சி சம்பாதிக்கிற, பார்த்துக்கக்கா பார்த்துக்கக்கா, இப்போ வந்து காசு தான் முக்கியம், அது வட்டிக்கு வாங்கி வருதோ எப்படி வருதோ தெரியாது, ஆனால் காசு வந்தால் உன் மாமியா வந்து பல்லிழிப்பாங்க அப்படின்னு சத்யா சொல்லவும், ஏண்டா ரோஹிணி எங்கடா வட்டிக்கு வாங்கியிருக்கு, சிட்டிக்கிட்டே வாங்கியிருக்குக்கா அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ வந்து ரோஹிணி என்ன பண்ணுது, சிட்டியை பார்க்க வருது. சிட்டியை பார்க்க வரையில் ரோஹிணி வந்து சிட்டிக்கிட்ட சொல்லுது, சத்யா வாங்கியிருக்கிறான்னு கேட்குது. இல்லை சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சிட்டி சொல்லவும், சிட்டி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். சொல்லுங்கள் மேடம், நான் காத்திருக்கேன், உங்கள் ஹெல்ப்புக்காக நான் காத்திருக்கேன். நான் ஒரு டைம் பார்த்து சொல்கிறேன், இந்த முத்துவை ரெண்டு தட்டி தட்டி வைக்கணும், முத்துவை தட்டி வைக்காகட்டி மீனாவையாவது ரெண்டு தட்டு தட்டணும் நீங்கள். அவள் அந்த பைக்கில் எங்கே பார்த்தாலும் பூ கொடுக்க சுற்றுறாள்ல, அவளை அப்படியே லேசாக தட்டி விடுங்க காரில் போகும்போது. சொல்லிட்டீங்கல்ல மேடம், நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சொல்கிறான். உடனே ரோஹிணி கேட்குது, எவ்வளோ பணம் வேணும் சிட்டி அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு எந்த பணமும் வேணாம், நீங்கள் எனக்கு ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணணும் மேடம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஹெல்ப்பு, நான் நே நேரம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சிட்டி சொல்லி விட்டுறான். ரோஹிணி சிட்டியை பார்த்துட்டு கீழே இறங்கி வருது. கீழே இறங்கி வரும்போது சத்யா அப்படியே வர்றாரு. சத்யா வந்ததும் என்ன பண்ணுறாரு, ஒளிஞ்சுக்கிறாரு சத்யா. ஒளிஞ்சிட்டு வந்து என்ன பண்ணிடுறாரு, ரோஹிணி போனதும் மேலே போகிறாரு. அப்போ சிட்டி சொல்கிறான், ஏ இந்த விஷயம் வந்து சத்யாவுக்கு தெரியக்கூடாது, நம்ம வந்து மீனாவை வந்து தட்ட போகிறோங்கிறது சத்யாவுக்கு தெரியக்கூடாது, யாரும் சொல்லிடாதீங்க. ஏன்னா முத்துவுக்கு வந்து மீனாண்டா ரொம்ப பிடிக்கும், ஒன்றும் முத்துவை தட்டணும் இல்லை மீனாவை தட்டணும் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் சொல்ல மாட்டோம், நாங்கள் எதுக்குன்னே சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறானுவ பசங்கள்லாம். இப்போ இதை சத்யா கேட்டுட்டு, என் அங்கே போய் இங்கே போய் எங்கள் அக்கா மேலே நீ கை வைக்க வந்துட்டியா, இந்த ரோஹிணி உடந்தையா, அதுக்கு ரோஹிணி தான் செய்ய சொன்னாளா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சத்தம் போடாமல் கீழே இறங்கி வந்துடுறாரு. கீழே இறங்கி வந்துட்டு அக்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. அக்கா எங்கே போனாலும் நீ பார்த்து போக்கா, அங்கே இங்கே க பராக் பார்த்துக்கிட்டு நிற்காம நீ நீ என்ன பண்ணு, எங்கே போனாலும் சூதானமாக போ அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. ஏன்டா அப்படிங்கும்போது, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கக்கா அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ஆளை விட்டு முத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. முத்துக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் மனைவியை வந்து சிட்டி வந்து காரில் விட்டு இது பண்ண பார்க்குறான், ஆக்சிடென்ட் பண்ண பார்க்குறான், அதை நீங்கள் வந்து நீங்கள் தான் இது பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க, உங்கள் ஒய்ஃபை வந்து பாதுகாப்பாக போக சொல்லுங்கள், எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் பாதுகாப்பாக போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு காரணம் ரோஹிணி தான். ரோஹிணி தான் வந்து சிட்டிக்கிட்ட போய் உங்கள் பொண்டாட்டியை வந்து ஆக்சிடென்ட் பண்ண சொன்னார் அப்படிங்கும்போது, இதுக்கு ஆதாரம் இருக்காப்பா அப்படின்னு முத்து கேட்குறாரு அந்த பையன்கிட்ட. ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சத்யா வந்து அங்கே போகையிலே என்ன பண்ணிட்டார், ரோஹிணி முத்து பேசுகிறத அப்படியே வீடியோ எடுத்துட்டாரு. வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணுறாரு, முத்துக்கு தைரியமாக இது பண்ணுறாரு, கால் பண்ணுறாரு. அப்போ அந்த பையன் அதாவது சத்யாவோட ஃப்ரெண்டு சொல்கிறான், அண்ணே எங்கள்கிட்ட வந்து வீடியோவே இருக்குது, ரோஹிணி வந்து அதாவது உங்கள் அண்ணன் ஒய்ஃபு வந்து சிட்டியை பார்த்தது, சிட் மீனாவை தட்ட சொன்னது எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குண்ணே, நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அனுப்பியும் வச்சிடறான் அந்த பையன். அதாவது சத்யா அந்த பையனுக்கு அனுப்பி முத்துக்கு அனுப்பி வச்சிடறான். அப்படியா சேதி இருடா அப்படின்ட்டு, நீங்கள் உடனே போய் சிட்டியை எதுவும் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க, இது வந்து நல்லது, நமக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான்.